அவர்கள்லாம் நிறைய பேர் புழுக்கத்தில் உட்காந்துருக்கீங்க, எங்களுக்கு நல்லா தெரியுது, எல்லாம் கையில் விசிறியோடு இருக்கீங்க. அதை விட ஒரு முக்கியமான காரணம், ஒன்றிய அரசு நம்ம மீது, தமிழகத்தின் மீது ஒரு பண நெருக்கடியை உண்டு பண்ணுகிற செயலை செய்து கொண்டிருக்கிறது. நிதி நெருக்கடியை உண்டு செய்கிறார்கள். நம்முடைய மாவட்ட செயலாளர் சொன்னார், அவர் நிதி நெருக்கடி என்னவென்று சொன்னால், முன்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் உங்களுக்கு பணம் தருவோம் என்று சொல்லி 2200 கோடியை தராமல் இன்றைக்கு வேறு மாநிலங்களுக்கு தந்திருக்கிறார்கள் ஒன்றிய அரசு. அது மட்டுமல்ல, நாம் செய்கிற திட்டங்கள் எல்லா திட்டங்களுக்கும் நம்மிடம் வரியை வாங்கி கொண்டு நமக்கு தர வேண்டிய பணத்தை தராமல் தாமதப்படுத்துவதும் குறைப்பதும், அப்படி தாமதப்படுத்தி குறைப்பதோடு மட்டுமல்ல, நிதியே தராமல் இருக்கிற ஒரு ஒன்றிய அரசாக இன்றைக்கு இந்திய அரசு இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய பிரதமர் மோடி அவர்கள் இன்றைக்கு தமிழகத்தை ஒரு நிதி நெருக்கடியிலே கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு புரிகிற வகையிலே சொல்கிறேன். நமக்கு கடந்த ஆண்டு 3 புயல் வந்தது. 3 புயலிலும் நமக்கு 36,000 கோடி தேவை என்று தமிழ்நாடு அரசின் சார்பாக ஒன்றிய அரசுக்கு கொடுக்க போது அவர்கள் வெறும் தந்தது வெறும் 200 கோடி மட்டும்தான். அவர்கள் நிதியை தரவில்லை. இந்த 200 கோடி கூட எப்படி என்று சொன்னால், அந்த பேரிடர் மேலாண்மைக்காக ஒவ்வொரு ஆண்டும் 600 கோடி ரூபாய் நமக்கு ஒன்றிய அரசிலிருந்து வர வேண்டிய தொகை நமக்கு தமிழ்நாடு அரசுக்கு, அந்த தொகையை கூட தராமல் இழுத்தடித்து கடைசியாக கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு ஒன்றிய அரசு தமிழக அரசின் மீது நிதி நெருக்கடியை கொண்டு வருகிறார்கள். அந்த நம்முடைய திட்டங்களை நாம் நிறைவேற்ற வேண்டும். ஒரு பக்கம் பிஜேபி காரர்கள் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அரசிலே தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று சொல்கிறார்கள். ஒரு சில எதிரில் இருக்கிற அதிமுக காரர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நீங்கள் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று பேசுகிறார்கள். யார் இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அவருடைய காலத்தில் எந்த திட்டமே நிறைவேற்றாதவர்கள் சொல்லி இன்றைக்கு நம்மை பார்த்து தேர்தல் நெருக்கடியை, தேர்தல் அறிக்கையை நீங்கள் முழுமையாக செயல்படுத்தவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் நடப்பது என்னவென்று சொன்னால், தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகள் 600க்கு மேற்பட்ட வாக்குறுதிகளிலே 500 வாக்குறுதிகளுக்கு மேலாக நிறைவேற்றி சொல்லாத வாக்குறுதியை நிறைவேற்றி தருகிற ஒரு அரசாக நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்போது இது நிதி நெருக்கடி செயலாற்று என்று வந்திருந்தால், இப்போது வருகிற புதிய திட்டம் என்று ஒன்று சொன்னால், தமிழ்நாட்டிலிருந்து தொடர்ந்து 2014ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை நடைபெறுகிற அனைத்து தேர்தல்களிலும் திமுக தோழமை கட்சிகள் வெற்றி பெற்று வருகிறது.
ஜெயலலிதா இருக்கும் போதும் வெற்றி பெற்றார், 35 38 இடங்களை வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு 40க்கு 40 என்ற வகையிலே தொடர்ந்து திமுக வெற்றி பெறுகிறது. ஆனால் மிருக மெஜாரிட்டி வைத்துக் கொண்டு அவர்கள் நமக்கு இந்த 40 பேருக்கு எந்த மதிப்பும் இல்லை. நாம் சொல்கிற திட்டங்களை நிறைவேற்றுவதில்லை, நாம் சொல்கிற கோரிக்கையை நிறைவேற்றுவதில்லை. அவர்கள் நினைத்ததுதான் செய்கிறார்கள். அப்படி நினைத்தது செய்கிற போது இப்போது இருக்கிற 40 பேருக்கே நம்ம சொல்றதை கேட்கலன்னா இப்போ 31 பேர் தான் புதுசாக வர 2000 இப்போது வருகிற மக்கள் தொகை கணக்கெடுப்பில் 31 தான் வருகிறது. இப்போது இருக்கிற கணக்கு என்னவென்று சொன்னால் 2020 ஏற்கனவே 1971 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழகத்திற்கு 7.14% நமக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். அது இப்போது 39 பேர் இருக்கிறார்கள். அதே உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளவு பேர் இருக்கிறார் என்று சொன்னால் 15.14% இருக்கிறார்கள். 80% அவர்கள் 80 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இப்போது புதிய வருகிற சட்டப்படி அவர்கள் எடுத்தால் உத்தரப்பிரதேசம் 138 இடம் வருகிறது, நமக்கு 31 இடமாக குறைகிறது. 80லிருந்து 138, நமக்கு 39லிருந்து 31 வருகிறது. ஏற்கனவே 40 பேரை வைத்துக் கொண்டே நம்மால் ஒன்றும் செய்யவில்லை, முடியவில்லை என்று சொன்னால் 31 பேரை வைத்துக் கொண்டு நாம் என்ன நம்முடைய குரல் வலையை நெரிக்கிறார்கள். சரி, எதற்காக இந்த திட்டம்? இதை 5 ஆண்டு காலத்திற்கு முன்பே RSS அந்த திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறது. 820க்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை கட்டுகிறார்கள். ஏற்கனவே 543 பேர், இவர்கள் 820 பேர் உட்காருகிற அளவுக்கு ஒரு புதிய கட்டிடத்தை கட்டி 4 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த திட்டத்தை தீட்டி இப்போது நிறைவேற்றுவதற்காக வருகிறார்கள். தளபதி அவர்கள் முழித்துக் கொண்டார், நேரடியாக பேசினார். நீங்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை குறைத்தால் நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியாது. எங்களுக்கு என்ன வட மாநிலங்களில் என்ன சதவீதம் தருகிறீர்களோ அதே சதவீதம் எங்களுக்கும் தர வேண்டும் என்று சொன்னார். தீர்மானம் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினார். தீர்மானம் நிறைவேற்றியது மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கிற அனைத்து கட்சியும் கூட்டம் போட்டார். அதில் 4 4 கட்சிகள் வரவில்லை, மற்ற அனைத்து கட்சிகளும் வந்தார்கள். ஒருமித்த கருத்தாக தீர்மானத்தை நிறைவேற்றி எப்படி வட மாநிலங்களில் இருப்பதை போல தென் மாவட்டங்களுக்கு வேண்டும் என்று தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். அதோடு மட்டுமல்ல, இப்போது மறுபடியும் அண்டை மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சர்களை சந்தித்து வரும் 22ஆம் தேதி அந்த கூட்டம் கூட்டுகிறார். சந்திரபாபு நாயுடு கூப்பிட்டிருக்கிறார்கள், ரேவந்த் ரெட்டி கூப்பிட்டிருக்கிறார்கள், பினராயி விஜயனை கூப்பிட்டிருக்கிறார்கள். அனைத்து பிஜேபி அல்லாத முதலமைச்சர்களை அழைத்து கூட்டத்தை கூட்டி மத்திய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு எங்களுடைய கோரிக்கை வலியுறுத்தி இன்றைக்கு கூட்டம் கூட்ட இருக்கிறார்கள். நான் இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், இந்தியாவிலே வேற எந்த முதலமைச்சரும் இந்த மாதிரி முன்னெடுக்கவில்லை. நம்முடைய முதலமைச்சர் மட்டும்தான் இந்த கொள்கைக்காக முன்னெடுக்கிறார்.
அவர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் முதலமைச்சராக இல்லை, அனைத்து எதிர்கட்சி மாநிலங்கள் ஆளுகிற அனைத்துக்குமே முதலமைச்சராக முன்னெடுத்து செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தான் இந்த கண்டன பொதுக்கூட்டம், தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். எனவே உங்களுக்கெல்லாம் தெரியும், புதுக்கோட்டை என்று ஒரு பாராளுமன்ற தொகுதி இருந்தது. நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், நடந்ததை சொல்கிறேன். திருச்சி பாராளுமன்றம் இருந்தது, புதுக்கோட்டை பாராளுமன்றம் இருந்தது. மணிசங்கர் ஐயர் என்று மாயவரத்தில் நின்று 2 முறை வெற்றி பெற்றார். அந்த மணிசங்கருடைய தொகுதி வந்து அது தனி தொகுதியாக மாறிவிட்டது. ஆதிதிராவிட மக்கள் போட்டியிடுகிற தொகுதியாக மாறிவிட்டவுடன் அந்த மணிசங்கர் ஐயர் திருச்சிக்கு வருகிறார். கோபால்சாமி அவர்கள் எலெக்ஷன் கமிஷனராக தலைமையேற்றிருக்கிறார். அவரும் ஐயர் இவரும் ஐயர். அதை பொது தொகுதியாக மாற்றி புதுக்கோட்டை தொகுதியை இல்லாமல் ஆகிவிட்டார்கள். இதுதான் ஏற்கனவே நடந்து இப்போது அதனால்தான் புதுக்கோட்டையும் திருச்சியோடு இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இப்படி இருக்கும்போதே இப்படியெல்லாம் செயல்படுகிற ஒன்றிய அரசு நாளைக்கு அவர்கள் கையிலே 31 என்று வந்துவிட்டால் பீகாருக்கு கிட்டத்தட்ட பீகார் 40 49 தொகுதியிலே 100 தொகுதியாகவும், உத்தரப்பிரதேசம் 81 தொகுதியிலே 108 தொகுதியாகவும் வந்தபோது மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் சேர்ந்த 4 மாநிலங்கள் சேர்ந்தால் ஒன்றிய அரசை அவர்கள் அமைத்துக் கொள்ளலாம். வேறு எந்த தென்னாட்டை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, மகாராஷ்டிரா பற்றி கூட கவலைப்பட வேண்டியதில்லை. 4 4 மாநிலங்கள் இருந்தால் போதும், இந்திய அரசை ஆளலாம் என்ற நோக்கத்தோடு தான் இன்றைக்கு இந்த திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். சரி, இந்த மும்மொழி கொள்கை இருமொழி கொள்கை என்று வருகிறதே, இந்த இந்தி என்ன ஆட்சி மொழியா? அல்ல, வழக்கு மொழிதான். 22 மொழிகள் இருக்கிறது. அந்தந்த மாநிலங்களிலே அந்தந்த மொழியை வைத்து ஆங்கிலத்தை துணையாக கொண்டுதான் இன்றளவும் இந்த மொழி பேசப்பட்டு வருகிறது. அது ஒன்றும் ஆட்சி மொழி அல்ல, அது உரையாடுகிற ஒரு வழக்கு மொழிதான். எனவே அதை கொண்டு வந்து திணிக்கிற அளவிலே இன்றைக்கு அதையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே முதலில் நிதிக்காக போராடுகிறார் முதலமைச்சர், அடுத்தது மொழிக்காக போராடுகிறார், அடுத்ததுக்கு இடத்திற்காக போராடுகிறார். இப்படி போராடுகிற நம்முடைய முதலமைச்சருக்கு நிதி நெருக்கடியை மட்டும் தருவதல்ல, ஒன்றிய அரசில் இருக்கிற அதிகாரிகள் இடி ரெய்டு என்ற அளவிலே நாம் ஒரு கூட்டம் போட்டால் உடனடியாக அதற்கு உடனடியாக அமைச்சர்கள் மீது ரெய்டு நடத்தி அவர்கள் மீது வழக்கு பதிவு போடப்படுகிறது. எனவே ஒரு பக்கம் அரசாங்கத்தின் பக்கமாக ரெய்டு நடத்தி அதன் மூலம் வழக்குகள் மூலம் சிக்க வைப்பது, ஒரு பக்கம் மொழியை திணிப்பது, ஒரு பக்கம் தர வேண்டிய பணத்தை தருவதில்லை. ஆனால் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன், என்னுடைய மாவட்ட செயலாளர் சொன்னார் 29 பைசா என்று. ஆம், நாம் ஒரு ரூபாய் வரி செலுத்தினால் ஒன்றிய அரசு நமக்கு தருவது வெறும் 29 பைசா தான். அதே உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ரூபாய் வரி செலுத்தினால் அவர்களுக்கு 1.5 ரூபாய் தருகிறார்கள். அதே பீகாருக்கு ஒரு ரூபாய் வரி செலுத்தினால் 10 ரூபாய் தருகிறார்கள். 10 ரூபாய், ஒரு ரூபாய் வரி செலுத்தினால் 10 ரூபாய் தருகிறார்கள். அவர்கள் ஒரே இது, அங்க எந்த விதமான திட்டங்களை நிறைவேற்றாமல் நிதியை அவர்கள் செலவழித்து அவர்கள் தன்னுடைய கட்சியையும் ஆட்சியையும் பலப்படுத்துவதற்காக மற்ற யார் எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நிதி தருவதில்லை. அருகில் இருக்க கேரள மாநிலம் இருக்கிறது. கேரள மாநிலத்திலே அவர்கள் கேட்கிறார்கள், 2 ஏர்போர்ட்டை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார், கொச்சின் ஏர்போர்ட்டை இன்னொன்றையும். திருவனந்தபுரத்தை தா என்று சொன்னால் அதானிக்கு தருகிறார்கள். அப்படி அவர்களுக்கு வேண்டியவர்களுக்காக செயல்படுகிற ஒன்றிய அரசு. இன்னைக்கு என்ன சொல்ல போனால் பள்ளி கல்வித்துறை மற்றும் துறைகளிலே நாம் பெண்களை மானப்படுத்தப்படுகிறார்கள் என்றெல்லாம் பேசுகிறார்கள். உங்களுக்கு ஒன்று மணிப்பூர் என்று மாநிலம் ஒன்று இருக்கிறது. கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக அங்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவ பெருமக்களும் மலைவாழ் மக்களும் இருக்கிறார்கள். அந்த மலைவாழ் மக்களுக்கு கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் ஓராண்டு காலத்திலே இந்த எவ்வளவோ பேரை கொன்று குவித்து அந்த ஆட்சியை கலைத்து இன்றைக்கு கவர்னர் ஆட்சி கொண்டு வந்திருக்கிறார்கள். எதிர்க்க நிறைய மகளிர்கள் இருக்கிறீர்கள். அங்கு நடப்பதை சொல்கிறேன். ஒரு பெண்ணை மானபங்கப்படுத்தி நிர்வாணப்படுத்தி 1000 ஆண்கள் கூட வந்து அசிங்கப்படுத்துகிற நிலை இன்றைக்கு மணிப்பூரில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பிரதமர் இதுவரை இந்த ஒன்றை ஆண்டு காலத்தில் அங்கு ஒரு முறை கூட செல்லவில்லை. ஏன்னா அவர்கள் நம்மளை பார்த்து சொல்கிறார்கள் இங்கு தவறு நடக்கிறது என்று. தவறு நடக்கிறது என்றால் உடனடியாக நடவடிக்கை. தளபதியிடம் முதலமைச்சரிடம் யாரும் தப்பிவிட முடியாது. யார் சொந்த கட்சிக்காரர்களே தவறு செய்தாலும் நிச்சயமாக நடவடிக்கை அவர்கள் மீது பாயும் என்ற நிலையிலே தான் நம்முடைய தலைவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்க இருக்கிற பெரியாரை பற்றி அசிங்கமாக பேசுகிறார்கள். மாவட்ட செயலாளர் சொன்னார், பெரியார் இருக்கிறதுனால்தான் இவ்வளவு மகளிர் எல்லாம் எதிரே வந்து அமர்ந்திருக்கிறீர்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். எனவே இந்த ஆட்சி பெரியாராக, அண்ணாவாக, கலைஞராக அவருடைய கொள்கையின் வழி நின்று நம்முடைய முதலமைச்சர் சிறப்பானது ஒரு ஆட்சியை தமிழக மக்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். நான் இந்த கொள்கை வழியாக நான் பேசியது இன்றைக்கு நம்முடைய கழக ஆட்சி தோன்றியதிலே இந்த 4 ஆண்டு காலத்தில் திருச்சியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கிறது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். திருச்சியிலே கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய்க்கு உள்ள வளர்ச்சி திட்டங்களை வேறு எந்த மாவட்டத்திற்கும் இல்லாமல் திருச்சிக்கு மட்டுமே வழங்கி இருக்கிறார்கள். அது அனைத்து சாலைகளும் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. உய்யகொண்டான் கால்வாய், நாங்கள்லாம் உங்களை பக்க அருகிலே இருக்கிற கால்வாய் தான். நாங்கள்லாம் சிறு பிள்ளையாக இருக்கின்ற போது இதெல்லாம் பெண்கள் நிறைய பேர் குளித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த சாக்கடை நீர் கலக்கிற காரணத்தால் யாரும் குளிக்க முடியவில்லை. இதை மாற்றுவதற்காக 380 கோடி ரூபாய்க்கு ஒரு திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். அனைத்து இந்த சாக்கடை நீரெல்லாம் மாற்றுவதற்காக நம்முடைய முதலமைச்சர் திட்டம் தீட்டியிருக்கிறார். எனவே இது அருகில் இருக்கிறதுக்காக சொல்கிறேன். பேருந்து நிலையம் 500 கோடி, டெர்மினல் 150 கோடி, மார்க்கெட் 220 கோடி, மருத்துவமனை கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாயில புதிய கட்டிடம், புதிய காவிரி பாலம், புதிய சாலைகள், புதிய நூலகம் 300 கோடி ரூபாயில புதிய நூலகம், IT park வேலை தருவதற்காக 500 கோடி என்று இதெல்லாம் காண்டிலும் எலிவேட்டட் ஹைவே இன்றைக்கு மேல் பாலம் அமைப்பதற்காக 3000 கோடி ரூபாய் என்று அனைத்து திட்டங்களுமே தமிழகத்தை நோக்கி, நம்முடைய திருச்சியை நோக்கி வந்திருக்கிறது. திருச்சியில் இருக்கிற நகரத்தில் இருக்கிற மக்கள், உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். திருச்சியிலே பட்டா தருவது என்பது மக்கள் 40 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் குடியிருக்கிறார்கள். நாங்கள் ஏற்கனவே கலைஞரிடம் அனுமதி பெற்று ஒரு 2000 பேர் கொடுத்திருக்கிறோம். இப்போது எங்களிடம் பட்டா தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறவர்கள் கிட்டத்தட்ட 7000 பேர் கேட்டிருக்கிறார்கள். அதுக்கு தான் முதலமைச்சரிடம் சொன்னபோது முதலமைச்சர் ஒரு திட்டத்தை இப்போது அமைச்சரவையிலே நிறைவேற்றி தந்திருக்கிறார். அதன்படி மாவட்ட ஆட்சித்தலைவரே பட்டா தரலாம் என்று தமிழகம் முழுவதும் இருக்கிற நகர்ப்புறத்திலே வாழ்கிற மக்களுக்கு அந்த திட்டத்தை தந்திருக்கிறார்கள். திட்டத்தோடு மட்டுமல்ல, ஒரு ஆண்டுக்கு 2 லட்சம் வீடுகள் கட்டித்தரவும் நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். எனவேதான் இது ஒரு சிறப்பான ஆட்சியாக, அவர்களால் எதையும் ஒன்றிய அரசால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இன்றைக்கு அதிமுகவுடைய அவர் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார், அதிமுகவில் இருக்கிறவரெல்லாம் திமுக அமைச்சரோடு உறவாக இருக்கிறார்கள், அவர்களை நான் ஒழித்து கட்டி விடுவேன் என்றெல்லாம் ஜூம் மீட்டிங்கில் பேசுகிறார்னு சொன்னால், நாங்கள் எங்களுக்கு கட்சி பெரிதல்ல, இந்த திருச்சியினுடைய வளர்ச்சி, திருச்சியினுடைய மக்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த காலத்தில் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதுதான் எங்களுடைய முழு குறிக்கோளாக இருக்கிறது. அதனால்தான் திருச்சியிலே 100% வெற்றியை பெற்றிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் கேட்பது இந்த பணிகள் எல்லாம் தொடர, இன்னும் மக்களுக்கு நல்ல கால பல காரியங்கள் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே 10 ஆண்டு காலம் அவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள். திருச்சியில ஒரு கல்லு கூட எடுத்து வைக்கவில்லை. ஆனால் இந்த 4 ஆண்டு காலத்தில் எவ்வளவு காரியங்கள் செய்யப்பட்டிருக்கிறது திருச்சிக்கு என்பதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நீங்களும் அறிந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஆட்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்கும், தமிழகத்தினுடைய உரிமைகளை விட்டுக் கொடாமல் இருக்கிற ஆட்சியாக தமிழக முதல்வர் இருக்கிறார். அதே நேரத்தில் நம்ம பாரதிய ஜனதா ஆட்சியில, அதிமுக ஆட்சியில பழனிசாமி என்ன சொன்னாலும் தலையாட்டி அவர்கள் சொல்லதெல்லாம் கேட்டு, நீங்கள் இங்க இருக்கிற முஸ்லிம்கள் இங்க இருக்கக்கூடாது என்று கையெழுத்து போடுகிறார். அவர் கையெழுத்து போட்டதனால்தான் உரிமை சட்டமே முஸ்லிம்கள் இங்கு தங்கியிருக்க அண்ணன் தம்பிகளாக இருந்தவர்களுக்கெல்லாம் கேள்விக்குறியாகவிட்டது அவருடைய காலத்தில் தான். கேட்டால் நாங்கள்லாம் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அவர்கள் தான் கையெழுத்திட்டு அந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். எனவே அப்படிப்பட்ட ஆட்சி இல்லாமல் தமிழக மக்கள் அனைவருக்கும் உரிமையை போராடுகிற ஆட்சியாக நம்முடைய முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு என்றைக்கும் உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய நல்ல வளர்ச்சிக்கு இந்த ஆட்சி உறுதுணையாக இருக்கும். எனவே தளபதி அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வருவதற்கு நீங்கள் எல்லாரும் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.